நம்ம குடியிருக்கிற வீட்டில் அந்த வீட்டை நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை பெண்களுக்கு மட்டும்தான் அதிகம் உண்டு. ஏன்னா பெண்கள் தான் எந்நேரமும் வீட்டில் இருக்கக்கூடியவங்க. ஒரு பொண்ணோட ஜாதகத்தில் ஏழாம் இடம் அப்படிங்கிறது கணவனை குறிக்கும். அந்த ஏழாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடங்கிறது ஆறாம் இடத்தை குறிக்கும். அப்போ கணவன் அப்படிங்கிறவர் வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வரக்கூடிய பணத்தை தன் பன்னெண்டாம் பாவத்தை இயக்க அந்த பணத்தை மனைவி கையில் கொடுத்துடணும். அப்போ உங்களுடைய வரவு செலவுகள் அனைத்தும் உங்கள் மனைவிகிட்ட போயிடும். உங்களுக்கு விரயஸ்தானமும் கட்டாயமாக அந்த இடத்துல வேலை செய்யும். உங்கள் மனைவியானவர்கள் உங்கள்கிட்ட வாங்கக்கூடிய பணத்தை நம்ம அரிசி அளக்க பயன்படுத்தக்கூடிய பித்தளைப்படி, அரிசி நெல் எல்லாம் ஒன்று தான் அளக்கிறாங்க. அந்த பித்தளை படியில் நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை போட்டுட்டு மறுநாள் உங்களுக்கு தேவைங்கிறப்ப அதிலிருந்து உங்களுக்கு தேவையான பணத்தை நீங்கள் எடுத்துங்க. அப்போ அந்த பித்தளை படியில் நீங்கள் போட்டு மறுபடியும் பணம் எடுக்க எடுக்க, அந்த காலத்தில் படியிலேயே பணத்தை அளந்தாங்க. இது ஆதிகால பரிகாரம். அப்போ பித்தளை படியில் பணத்தை போட்டு எடுத்தால் பணம் அதிக அளவு சேரும் என்பது ஒரு ஐதீகம். அடுத்தது பெண்களுக்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்குள்ள சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய அடுப்பு, இதை வந்து நம்ம சுக்கிரன் ஏற்கனவே குறிப்பிட்டோம். அப்போ காலையில் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அடுப்பை தொட்டு தன் ரெண்டு கையால் கும்பிட்டுட்டு அடுப்பை பற்ற வச்சாங்க அப்படின்னா பொருளாதாரங்கிறது ஓரளவு மேலே கொண்டு போக முடியும். இவங்க தினசரி சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அஞ்சரை பெட்டியில் இருக்கிற துவரம்பருப்பு, வெந்தயம், அடுத்தது மிளகு, இதில் சில்லறை நாணயங்களை போட்டு வச்சிங்க அப்படின்னாக்கா பொருளாதாரம் அதிக அளவு சேர துவங்கும். ஆதி காலத்தில் திருமணத்துக்கு நம்ம போகிறப்ப பதினாறும் பெற்று பெரும்பாலும் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்கிறோம். பதினாறு செல்வங்கள் அவங்களுக்கு கிடைக்கணுன்ட்டு நம்ம ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்தோம். பதினாறு செல்வம் அப்படிங்கிறது கல்வி, பொருளாதாரம், குழந்தைகள், இப்படி பதினாறு வகையான செல்வங்களை பற்றி பேசிட்டு வந்தோம். ஒரு பெண் திருமணமான அன்னைக்கோ அல்லது திருமணம் முடிந்த அடுத்த நாளோ அந்த பெண்ணுகிட்டிருந்து சில்லறை நாணயங்களையோ அல்லது அவங்க வசதிக்கு ஏற்ப ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ அந்த பெண்ணிட்டிருந்து நீங்கள் காசை வாங்கிட்டு வந்துட்டு உங்களுடைய கல்லாப்பெட்டியிலையோ அல்லது நீங்கள் வணங்கும் பூஜை அறையிலையோ அந்த காசை வச்சு நீங்கள் பூஜை பண்ணிட்டு வர வர செல்வம் என்பது உங்களை தேடி வரும். வெற்றி என்பது நிச்சயமாகவே கிடைக்கும். எப்போவுமே நம்ம வீடியோவை பொறுத்த வரைக்கும் சரியாக சொல்லணும், நம்பகத்தன்மை இருக்கணும், அடுத்தது செலவில்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெறணும். இதுதான் என்னுடைய நோக்கம். அப்போ இந்த வீடியோவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.